Hi friends, nee naan Kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். லாவண்யா அபிக்கு கால் பண்ணி என்ன என்னுடைய ராகவ் உனக்கு சப்போர்ட்டாக பேசிட்டானேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்கியா, அந்த சந்தோஷம் எல்லாம் நிலைக்காது, நானும் ராகவும் தான் கடைசி வரைக்கும் ஒன்றா இருக்க போகிறோம், உன்னை அவன் கை கழுவ போறானால சொல்லி லாவண்யா பேசுகிறாங்க. உடனே அபி, இவர் என்னுடைய புருஷன், என் புருஷன் யார் கூட பேசணும், எங்கே இருக்கணும், என்ன பண்ணணும், இது எல்லாமே நான் தாண்டி முடிவு பண்ணணும். அதை முடிவு பண்ண நீ யாரு? நீ ஜஸ்ட் வந்து அந்த கம்பெனியில் ஒரு partner, one of the partner, அவ்வளோதான் நல்லா சொல்கிறாங்க. ஓ, அப்படிதான் நீ நினைச்சிட்டு இருக்கியா? ராகவ் மேலே நான் எந்த அளவுக்கு அன்பா பாசம் இருக்குன்றது எல்லாமே ராகவுக்கு வந்து தெரியும். ஓ அப்படியா, நீ வெக்கமா இல்லையா உனக்கு? அடுத்தவன் புருஷன் மேலே ஆசைப்படுறிய, நீ எல்லாம் ஒரு மனுஷன்றாங்க. இங்கே பார், நான் வந்து ராகவை ரொம்பவே காதலிச்சேன். நான் இல்லாத நேரமாக பார்த்து ராகவை கைக்குள்ளே போட்டு ஏதோ ஒரு பித்தலாட்டம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா உடனே நீ வந்து ராகவோட மனைவி ஆயிடுவியா? ராகவ் மனசார உன் கழுத்துல தாலி கட்டினானா? அப்படி இல்லாத போது நீ எப்படி இதெல்லாம் சொல்லலாம்னு சொல்லிட்டு மாறி மாறி சண்டை போடுறாங்க. உடனே அபி, உன்னால முடிஞ்சதை நீ பண்ணிக்கோ, என் புருஷன் எப்பவுமே எனக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாரு, என்னுடைய புருஷன் எனக்கு மட்டும்தான் சொல்லிட்டு அபி வந்து லாவண்யா கிட்ட சவால் விட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட லாவண்யா பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.